செல்லக்குட்டீஸ், இது பார்த்திங்கன்னா நம்மளோட மெஹந்தி. ஸோ இது வந்து ரோஸ் ஹென்னா மெஹந்தி, கரெக்டாடா? ரோஸ் ஹென்னா ஆர்ட் இன்ஸ்டாவில் அவங்களோட லிங்க் நான் கீழே தரேன். ஒர்க் எப்படி இருக்குன்னு நான் சொல்லலை, நீங்கள் பாருங்கள். நான் சூஸ் பண்ண ஒர்க்கு வந்து பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. அதுதான் நானே தான் சூஸ் பண்ணி கொடுத்தேன். சில பேர் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, இல்லை இதுதான் நல்லாயிருக்கும் அது அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நீங்கள் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி எனக்கு பூ ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் அந்த பூ மெஹந்தி வந்து சொன்னேன். அவங்க எனக்கு நான் இது கேட்டேன், இந்த அவுட்புட் வருதான்னு நம்ம பார்ப்போம். நல்லா பாருங்கள். இப்போ எனக்கு அப்படியே அதே அவுட்புட் வந்துருச்சு. ஏன்னா நான் வந்து ஸ்லீவ்லெஸ் தான் போட போகிறேன், அதனால் நான் வந்து எனக்கு இங்கே வர வேணும்னு கேட்டேன். ஆக்சுவலி அவங்க இது வரை சொன்னது எனக்கு இங்கே வர அவங்க இது பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். அவங்களோட நம்பரும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கலாம், சரியா? இன்ஸ்டாவோட இதுவும் தரேன். தஞ்சாவூர், தஞ்சாவூரை சுற்றி பாபநாசம், பண்டாரவடை, ஐயம்பேட்டை, ட்ரிச்சி வருவாங்க. பட் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் நம்ம கொடுத்துட்டு கம்ஃபர்டபுள் அந்த இது சொல்லிட்டோம்னா அவங்க வந்து வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதை நம்மக்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு என்ன இது வேணும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு பக்கம் தான் இப்போ நம்ம போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இனிமேல் தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த பக்கம் இனிமேல் தான் நம்ம பண்ண போகிறோம். ஆக்சுவலி என் கை ரொம்ப டேனாக இருக்குது. நான் எதுவும் டேன் இது பண்ணுற ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. ஒரு எமர்ஜென்சி இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பிளான்ட்டு சேல் பண்ணுறேன் இல்லையா, அதில் பார்க்கும்போது ஆக்சுவலி ஒன்றரை வருஷம் முன்னாடி வந்து இவங்க என்கிட்ட ஏதோ ஒரு என்கொயரி கேட்டிருந்துருக்காங்க. நான் டர்ட்டில் வைனுக்கு ஹிஸ்ட்ரியை கேட்டால் எனக்கே வெக்கமாக இருக்குது ஒரு பக்கம். கடைசியில் டர்ட்டில் வைன் நான் அனுப்பவே இல்லை இவங்களுக்கு, அதான் கொடுமை. ஏதோ கேட்டு வந்தப்போ இது பண்ணிட்டு போங்கப்பா அப்படின்னு ஏதோ சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல என்னன்ட்டு. ஆனால் she is so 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 comfortable and so sweet. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த ஜஸ்ட்டு போய் ஸ்டேட்டஸ் பார்த்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது ஏ என்னவா நம்ம ஊர் பக்கத்துலையா அப்படின்ட்டு எனக்கு ஒரே ஆச்சரியம். அப்புறம் நல்ல வேளை அதுக்கு தான் நான் ஊர் கேட்குறது தங்கங்களா, ஊருக்கு சொல்லுங்கள் ஊர் சொல்லுங்கள் நான் சேவ் பண்ணணுன்னு சொல்லி. அப்படி பார்த்ததில்ல கடைசியில் நம்ம அவங்க கஸ்டமர் ஆகிட்டோம் பாருங்கள். இதுதான் வாழ்க்கை ஒரு வட்டங்கிறது. நான் சொன்னேன், டேய் டர்ட்டில் வேணும் எவ்வளோ வேணாலும் இப்போ இருக்குடா, எடுத்துகிட்டு போங்கடா வீட்டுக்கு அப்படின்னு. இல்லைக்கா நாங்கள் ஆல்ரெடி நிறைய வச்சுட்டோங்க்கா வீட்டில் அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்கக்கா அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டுருக்காங்க. உங்களுக்கே தெரியும், எனக்கு எதாவது ரொம்ப பிடிச்சிருந்தா நானே வந்து அது இது பண்ணுவேன்ல. அது வந்து நான் இப்போது இவங்களுக்கு இதை சொல்கிறேன். இவங்க நம்பரை மென்ஷன் பண்ணிடுறேன் நான் இதில். நம்பர் வந்து nine six two nine eight five five six eight three.
பாருங்கள், நான் காமிச்சிடுறேன். Nine six two nine eight five five six eight three இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வந்து பேசிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Bridal, semi bridal, Arabic, guest mehndi இந்த மாதிரிலாம் இருக்குது. மெஹந்தி ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கல்ல, அதுக்கு கூட நீங்கள் உங்களை கூப்பிட்டுக்கலாம். எப்படின்னு நீங்கள் பேசிக்கோங்க. தஞ்சாவூர் தஞ்சாவூர் சுற்றி இருக்கவங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுள், அவங்களுக்கும் சரி உங்களுக்குமே நல்லாயிருக்கும். ஸோ thank you. இதுக்காக சென்னை போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுன்னா நம்மளுக்கு இல்லை, நம்ம ஊர்லேயே சூப்பராக பண்ணி தராங்க. ஒர்க் பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்கா மெஹந்தி? இது ரெண்டாவது கையில் போட்டுட்ருக்காங்க இப்போ தான். ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இதில் நான் எப்படி இவங்க போடுறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நான் அதில் காமிக்கிறேன். பட் பார்த்திங்கன்னா இதோட ஸ்டே இதெல்லாம் வந்து நம்ம நம்ம ரெண்டாவது வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஓகேவா? எனக்கே பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க கண்ணை மறைக்காமல் எடு. ஆ அப்படி எடு. லைட்டு தெரியுறது ஓகே மேடம் உங்களுக்கு? நைஸ். அந்த நான் சூஸ் பண்ண டிசைனை காமி. நைஸ். அளந்துக்கிறீங்களோட கையை. இந்த பூ இங்கே தான் வரணும், அந்த பூ அங்கே தான் வரணும்னு அவ்வளோ அழகாக இருக்குது. அம்மா கல்யாணத்துக்கு கூட அந்த மாதிரி போட்டதில்லை பாப்பா.
ம்.
ஆமாடா, உங்களுக்கு தெரியாதுல்லடா.
நான் நான் பிறக்கவே இல்லை அப்பெல்லாம்.
என் கல்யாணத்தப்பாவா?
ம்.
ஓ
பிறந்தேண்ணா.
ஆமாம், அப்புறம் நீ கல்யாணத்தை பார்க்க. ஆக்சுவலி இப்போ மெஹந்தி கோன் இருக்குது பாருங்களேன். அவங்க மெஹந்தி கோனும் வந்து ஆக்சுவலி வந்து இது பண்ணுறாங்க, சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து ஏன்னா நம்ம தஞ்சாவூர் தஞ்சாவூர் சுற்றிலும் தானே நம்ம சொல்லியிருக்கோம் இவங்க வந்து போட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லி. இப்போ வந்து நீங்கள் மெஹந்தி கோன் எங்களுக்கு அனுப்புங்க, அந்த ஸ்டே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த கோனை மட்டும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ண பார்ப்போம். கோன் மட்டும் இந்த கோன் தான் சைஸ் பார்த்துக்கோங்க. இது அழகாக எனக்கு ஒரு கையில் உள்ளங்கை ஃபுல்லாகவே வந்துச்சு. நீங்கள் ஒரு அஞ்சு கோன் பத்து கோன் கூட ஆர்டர் போட்டுக்கலாம். கோனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க எத்தனை கோனுன்னு சொல்லி, அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப மினிமல் அமௌண்ட்டு தான். ஏன்னா நானும் ஆன்லைனில் இன்னொரு ஒரு கோன் வாங்கினேன். அளவு சின்னது தான் இதை விட. அதுவும் ஆனால் ஸ்டே நல்லா இருந்துச்சு. பட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப லிக்விடாக ஊற்றுச்சு கொஞ்சம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவங்க போடும்போது ஸ்டிஃபாக நிற்கிது, நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஷிப்பிங் சார்ஜஸ் தனியாக ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு தமிழ்நாடு அப்படின்னா.
பார்த்திங்கன்னா ஒரு கோன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. அப்போ நீங்கள் ஃபைவ் கோன் வேணுமா டென் கோன் வேணுமா பார்த்துக்கலாம். ஒரே தடவையில் வாங்கி வச்சுக்கிறா இருந்தாலும் இப்போ ஃபெஸ்டிவல்ஸ் கண்டி கண்டினியூஸாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா, வீட்டில் நாலஞ்சு பேருக்கு போடணுன்னா கூட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணலாங்கிறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் அனுப்புகிறவங்களுக்கு. அதை தான் தமிழ்நாடுன்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க்கு மீன்ஸ் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் இது பண்ண முடியாது. அதுக்குள்ளே ரீச் ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல, ரொம்ப அதோட எஃபெக்ட் கரெக்டாக இருக்கும்னா நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு சிக்ஸ் மந்த்ஸ் யூஸ் பண்ணலாம். தமிழ்நாட்டுக்குள்ளேனா ஓகேக்கா அப்படின்னாங்க. பட் எங்கேனாலும் அவங்க அனுப்புறதுக்கு ரெடி. அதுக்கப்புறம் நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன் மந்த்தே வந்து நீங்கள் வச்சுக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி நான் இன்னொரு கோன் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அதுவே வந்து இப்போ நாங்கள் வாங்கி ten days more than ten days இருக்கும். நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சோம், நல்லா தான் இருக்குது. அதுவுமே நானும் பாப்பாவும் போட்டிருந்தோம். இவங்களோடது கரெக்டாக இருக்குது. அந்த இது போட்டோன்னே அந்த இது ஊற்றாமல் கொள்ளாமல் அப்படியே, அதுக்கு பேர் என்ன சொல்கிறது, ஸ்ப்ரெட் ஆகாமல் கோனோட அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. ஸோ ஒன்லி கோன் மட்டும் அழகாக போடுறீங்க சிஸ்டர், ஆனால் நீங்கள் பார்த்தா தஞ்சாவூர் சுற்றி தஞ்சாவூர் சொல்கிறீங்களேன்னு நினைக்கிறவங்க இந்த கோன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு கோனு. ஷிப்பிங் சார்ஜஸ் தனியாக தமிழ்நாடு மட்டும்னா பாக்ஸில் வச்சு கொடுப்பாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது டப்பர்வேரில் வச்சு க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு ஆறு மாதம், அப்படி இல்லைன்னா நார்மலான ஒன் மந்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் மெஹந்தி இது போட்டதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். சூப்பராக ரெண்டு கையிலையுமே இப்போ போட்டு முடிச்சாச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இனி நம்மளுக்கு வந்து இந்த பக்கம் தான் போடணும். இந்த பக்கம் இன்னும் போடல, இது போட்டுட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது இந்த பக்கம் ஃபுல்லாக இப்போ செம்மையாக போட்டுச்சு. அப்படியே அப்படியே அவுட்புட் வந்திருக்கு, செம்மையாக இருக்குதுல்ல. இது பக்கத்தில் காமிங்களேன், பக்கத்தில் அப்படியே ஒர்க் எப்படி இருக்குது, நல்லாயிருக்கா? சூப்பராக இருக்குல்ல, செம. நான் இதை தான் சொன்னேன், அந்த டிசைன் அப்படியே வந்துருச்சு, பூ பூவாக கையில்.